வடமாகாண பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடரும் தீவிர விசாரணைகள். யாழ்ப்பாணத்துக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு காவல்துறை விடுத்த எச்சரிக்கை. வடமாகாணத்தில் உள்ள திறமைமிக்க வீரர்களை தேசிய மட்ட அணிகளில் உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஜெகதீஸ்வரன் எம்பி. வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் வியாழக்கிழமை விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக வடமாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யும் இந்து பக்தர்களின் மத பண்டிகையான மகா சிவராத்திரி எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இந்த நிலையிலேயே வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகம் விசேட விடுமுறையை அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகள் மார்ச் மாதத்தின் முதல் சனிக்கிழமை விடுமுறைக்கு பதிலாக வகுப்புகளை நடாத்த ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தினுள் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் பல தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் பல கோணங்களில் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் துப்பாக்கிதாரியும் சந்தேக நபரான பெண்ணும் கடுவெல பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டல் ஒன்றிலிருந்து இந்த கொலையை செய்ய வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறித்த ஹோட்டலில் இருந்து புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு வருவதற்காக பயன்படுத்தப்பட்ட கம்பஹா மல்வத்து ஹிரிப்பிட்டிய பகுதியிலிருந்து வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனத்தையும் கொழும்பு குற்றப்பிரிவு பறிமுதல் செய்துள்ளது. இதேவேளை படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் நேற்று பிற்பகல் பொரளையில் உள்ள தனியார் மலசாலைக்கு கொண்டு வரப்பட்டது. கொழும்பு போலீஸ் பிரேத அறையில் நேற்று பிற்பகல் சடலத்தின் பிரேத பரிசோதனை இடம்பெற்ற நிலையில் அவரது மூத்த சகோதரி உடலை பெற வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளவர்களை இலக்கு வைத்து பெண்ணொருவர் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உட்பட்ட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து குறித்த பெண் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்போது சந்தேக நபரான பெண் தான் கிளிநொச்சியை சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டி உள்ளது என போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபடுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை வீடொன்றுக்கு வெகோ மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி ஐம்பதாயிரம் பணத்தினை மோசடியாக பெற்றுக்கொண்டுள்ளார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே அந்த பெண் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளதாக உறவினர்கள் கூறியுள்ளனர்.
இந்த நிலையில் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தால் தான் விசாரணை நடவடிக்கைகளால் நாட்டுக்கு திரும்ப முடியாது, காலதாமதம் ஏற்படும் என கருதி முறைப்பாடு செய்யவில்லை எனவும் காவல் நிலையத்தில் மோசடி பெண் குறித்த தகவல்களை தெரிவித்துள்ளார். இதன்படி பெண்ணின் மோட்டார் சைக்கிள் இலக்கம், பெண் தொடர்பான அடையாளங்களை காவல்துறையினருக்கு தெரிவித்தமையின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதேவேளை வெளிநாடுகளில் இருந்து வருவோரை இலக்கு வைத்து நன்கொடைகள், மருத்துவ உதவிகள் என கோரி வருவோர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். வடமாகாணத்தில் உள்ள திறமைமிக்க வீரர்களை தேசிய மட்ட அணிகளில் உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சுக்கான உபகுழு கூட்டம் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கான உபகுழு கூட்டம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. அதில் உறுப்பினராக இருப்பதால் எமது பிரதேசத்தின் விளையாட்டுத்துறை தொடர்பாக பல விடயங்களை முன்வைக்க முடிந்தது. இது தொடர்பாக பல விடயங்களை சுட்டிக்காட்டினேன். ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச தரத்திலான விளையாட்டு அரங்கிற்கு தேவையான ஆளணி, விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் ஏனைய தேவைகள் தொடர்பில் கவனம் செலுத்தி அதனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தேன். அத்துடன் பிரதேசத்தில் காணப்படும் விளையாட்டு கழகங்கள் தொடர்பாக சிறந்த அவதானத்தை செலுத்த வேண்டும் எனவும் வடமாகாணத்தில் உள்ள திறமைமிக்க வீரர்களை தேசிய மட்ட அணிகளில் உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினேன். போதைப்பொருள் பாவனை சமூக வலைத்தளங்களில் இருக்கும் இளைஞர் யுவதிகளின் அவதானத்தை நல்ல வழியில் கொண்டுவர விளையாட்டுத்துறை காணப்படுகின்றது. அதனை ஊக்குவிக்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக கவனம் செலுத்துவதாகவும் எழுத்து மூல முன்மொழிவுகளை வழங்குமாறும் இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் கேட்டுக்கொண்டார். அதற்கு அமைவாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் விளையாட்டுத்துறை சார்பாக ஏதாவது பிரச்சினைகள் இருப்பின் எனக்கு எழுத்து மூலமாக தந்தால் நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். காட்டு யானைகள் ரயிலில் மோதுவதால் ஏற்படும் விபத்துகளை தடுக்க அவசர நடவடிக்கைகள் சிலவற்றை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்லோயாவிற்கும் ஹிங்குரக்கொடைக்கும் இடையிலான நூற்றி நாற்பத்தோராவது மைல்கல்லுக்கு அருகில் ரயிலில் மோதி ஆறு காட்டு யானைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுற்றாடல் அமைச்சர் தம்மிக படபெந்தி ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. போக்குவரத்து, சுற்றுச்சூழல், டிஜிட்டல் அமைச்சகங்கள், ரயில்வே மற்றும் வனவிலங்கு திணைக்களம் மற்றும் குறித்த நிறுவனங்களில் உயர் அதிகாரிகள், பல்வேறு சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு அமைப்புகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காட்டு யானை விபத்துகள் அதிகமாக நடைபெறும் பகுதியில் ரயில் தண்டவாளங்களை மேலும் தெரியும்படி செய்வதிலும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ரயிலில் முன்னும் பின்னும் விளக்கு அமைப்புகளை நிறுவுவது, மஞ்சள் விளக்குகளுக்கு பதிலாக வெள்ளை விளக்குகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் கலந்துரையாடலின் இரண்டாம் கட்டமாக அனைத்து தரப்பினரும் நாளை விபத்து நடந்த இடத்திற்கு சென்று விரிவான ஆய்வு நடாத்தி குறித்த தீர்மானங்கள் மற்றும் செயற்படுத்த வேண்டிய வேறு ஏதேனும் தீர்மானங்கள் இருந்தால் அவற்றையும் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.